Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்டம் பூதத்தான் குடியிருப்பு பகுதியில் அரசு அனுமதி பெறாமல் சர்ச் கட்டுவதை தடுத்து நிறுத்திட கோரி அகில பாரத இந்து மகா சபா மற்றும் பூதத்தான் குடியிருப்பு பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பரபரப்பான புகார் மனு அளித்தனர். அதோடு பணியை நிறுத்தவில்லை எனில் அடுத்த கட்ட போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அகில பாரத இந்து மகா சபா மாநில பொதுச் செயலாளர் முத்தப்பா, மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன், மண்டல தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட தலைவர் கலைச்செல்வன், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட செயலாளர் ராஜா மற்றும் நெல்லை அருகே பூதத்தான் குடியிருப்பு ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பரபரப்பான புகார் மனுவை அளித்துள்ளனர். திருவிழுந்தாலிப்புள்ளி அருகே உள்ள பூதத்தான் குடியிருப்பு பகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். எங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த லட்சுமி நாராயணன் பெருமாள் கோவில், பத்திரகாளி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வழிபாடு எங்களுடைய மூதாதையரின் காலத்திலிருந்தே நடைபெற்று வருகிறது. கோவில் கொடை விழா காலங்களில் சுவாமி சப்பர ஊர்வலமாக ஊரின் ரத வீதிகளில் ஆண்டுதோறும் வீதி உலா வருவது வழக்கம். சமீப காலமாக இந்த ரத வீதியின் வடபகுதியில் சிலர் அரசு அனுமதி பெறாமல் ஜப கூட்டங்கள் நடத்தி வருகின்றனர். மேலும் சப்பரம் செல்லும் ரத வீதிகளில் புதிதாக சர்ச்சை கட்ட முயன்று வருகின்றனர். ஊரில் 5 கிறிஸ்தவ குடும்பங்கள் உள்ள நிலையில் சப்பரம் செல்லும் பாதையில் புதிய கட்டுமானங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அவ்வாறு வழங்கும் பட்சத்தில் ஊர் மக்களிடையே மோதல்கள் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். உடனடியாக இந்த அனுமதியை ரத்து செய்திட வேண்டும் என அகில பாரத இந்து மகா சபா மாநில பொதுச் செயலாளர் முத்தப்பா அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு, பாரத் மாதாவுக்கு. ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
இந்துக்கள் வாழும் பகுதியில்
இந்துக்கள் வாழும் பகுதியில்
சர்ச்சு கட்ட அனுமதிக்காதே,
சர்ச்சு கட்ட அனுமதிக்காதே.
மாவட்ட ஆட்சித்தலைவரே, மாவட்ட ஆட்சித்தலைவரே,
மாவட்ட ஆட்சித்தலைவரே, மாவட்ட ஆட்சித்தலைவரே,
இந்துக்களுக்கு ஒரு நியாயமா?
இந்துக்களுக்கு ஒரு நியாயமா?
கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நியாயமா?
கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நியாயமா?
முத்தப்பா, மாநில பொதுச் செயலாளர், அகில பாரத இந்து மகாசபா, சேரன்மாதேவி ஒன்றியம், திருவிருத்தான்குடி கிராமம் பூதத்தான் குடியிருப்பிலிருந்து இன்னைக்கு நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பார்த்து மனு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். 25 ஆண்டு காலமாக பூதத்தான் குடியிருப்பில் லட்சுமி நாராயண பெருமாள் பத்திரகாளி அம்மனுடைய ஆலய கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. 300 இந்து குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்து குடும்பத்துக்கு இடையூறு செய்யும் வழியாக 5 வீட்டுக்கார கிறிஸ்தவர்கள் அந்த ஊரிலே பல இன்னல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே 2 முறை இந்த ஊரில் பொது இடத்தில் வைத்து முழுகிரவு ஜெபம், ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டங்கள் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் கோர்ட்டுக்கு போய் நீதித்துறையில் முறையிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்தை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தியிருக்கோம். இப்போ ஒரு இரண்டு வருஷமாக இந்த 5 வீட்டுக்காரர்களும் ஆலயம் அந்த சப்பரம் வருகின்ற அந்த தேரோடு வீதியில் ஒரு இடத்தில் இருந்து கொண்டு 5 வீட்டுக்காரர்களும் கிறிஸ்தவ ஜெப கூட்டங்கள் நடத்துகிறது மற்றும் ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டங்கள் நடத்துகிறது. இது போன்ற காரியங்களை பக்கத்து ஊர்களிலிருந்து ஓடக்கரை, அதுக்கு கரிசல், இங்க உள்ள கிறிஸ்தவர்களை கூட்டு கொண்டு வந்து இந்த இந்து குடும்பங்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஆலய சப்பர பகுதி வருகின்ற இடத்திலே இருக்கின்ற இந்த ஜெப வீடு என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் எந்த அனுமதியும் அரசாங்கத்தோடு வாங்காமல் இந்த இடத்தில் இருந்து கொண்டு ஜெப கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஜெப கூட்டத்தை அரசு தலையிட்டு நிறுத்த வேண்டும். இந்த ஊரில் எப்படியாவது ஒரு சர்ச்சை எழுப்பிவிட வேண்டும் என்ற காரணத்தினால எல்லாரும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதற்கு எந்தவித செவி சாய்க்காமல் இந்த ஊரில் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த குடும்பங்களிலே ஒற்றுமை உணர்வை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல சூழலை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த நிலையிலே தங்களால் என்ற அத்தனை உதவிகளும் செய்ய வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த சப்பரம் வரக்கூடிய அந்த இடத்தில் இருக்கின்ற ஜெபவெளி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்தை உடனடியாக அவர்கள் காலி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.